Hello friends, welcome back to Tamil Sevai one two three channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, T N U S R B மூலயமா பிசிக்கான எக்ஸாம் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். அது மட்டும் இல்லை, நமது தமிழ் சேவை ஒன் டூ த்ரீ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முதல்ல இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் நீங்கள் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ரெண்டு விதமான ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் list of candidate eligible for சிபிபிடின்னு இருக்கா, அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு வந்து யார் யார் பாஸ் ஆகிருக்காங்களோ அவங்க நம்பர் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் மொத்தம் வந்து உங்களுக்கு நூற்றி எழுபத்தாறு பக்கம் இருக்குது. இதில் வந்து உங்கள் நம்பரை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அது ரொம்ப சிம்பிளாகவே நான் சொல்கிறேன். சிஸ்டம்னா கண்ட்ரோல் எஃப் வந்து நீங்கள் வந்து அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த டேஷ்போர்டில் உங்களுடைய நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த நம்பரை ஆட்டோமேட்டிக்காகவே இதில் காமிச்சிரும். இப்போ நான் ஒரு நம்பரை சாம்பிளுக்கு என்ட்ரு பண்ணேன், அதில் ப்ளூ கலரில் காமிச்சிருச்சு. இதே மணிக்கு உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா இதில் காமிக்கும், இல்லாட்டி நீங்கள் காமிக்காது. இதில் காமிச்சிருந்தா நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கே அப்படின்னு அர்த்தம். இதே இது உங்கள் மொபைல் ஃபோன்னா சர்ச் பார் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி ரிசல்ட் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த கட்டமாக physical test, medical test, certificate verification வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள். ஓகேவா? இதில் வந்து இப்போ அடுத்த விதமாக உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஒரு பிடிஎஃப் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ரெண்டு இதாக விட்டுருக்காங்க. இதில் இதில் வந்து உங்களுக்கு நம்பர் மட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து மார்க் வைஸாக யார் யார் என்ன கேட்டகரி எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதில் வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறேன்னா, அதே விட கீழே வந்து ரெண்டாவது லிஸ்ட்டு விட்டு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு இப்படி ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய நேமு, அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாமே இருக்கும். இதில் நீங்கள் என்ன கேட்டகரி எல்லாமே, இதில் உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் எடுத்திருக்கீங்க எல்லாமே பாஸ் ஆனவங்களுக்கு மட்டும் அந்த ரேஞ்ச் வரைய உங்களுக்கு வரிசையாகவே உங்களுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் மொத்தம் உங்களுக்கு வந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது பேஜ் இருக்குது. ஓகேவா? இதில் நீங்கள் கண்டுபிடிக்கனாலும் அதேபடி கண்ட்ரோல் எஃப் அமைக்கலாம். அதே இது சிஸ்டம்னா கண்ட்ரோல் எஃப், இல்லாட்டி உங்கள் மொபைல் ஃபோனில் சர்ச் பார் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய மொ நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி பார்த்தாலும் தெரியும். இல்லை உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் எதை வேணால் என்ட்ரு பண்ணி நீங்கள் பார்த்தா உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கு எவ்வளோ, நீங்கள் எந்த கேட்டகரியில் வர்றீங்க எல்லாமே இதில் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இதில் யார் யார் பாஸ் ஆகிருக்காங்களோ, யார் யார் நம்பர் இருக்கோ அவங்க எல்லா பேரும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் செலக்ட் ஆகிருக்கே அப்படின்னு. அடுத்த கட்டமாக உங்களுக்கு இன்னும் யார் யாருக்கு இந்த இதில் நம்பர் வரலையோ அவங்களுக்கு அடுத்ததாக வந்து உங்களுக்கு இன்னொரு ரிசல்ட் விடுவாங்க, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு. அதில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள் எவ்வளோ மார்க் வந்திருக்கீங்கன்னு அடுத்த லிஸ்ட்டு எப்படியும் கண்டிப்பாக விடுவாங்க. அதில் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ மறக்காமல் எல்லா பேத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.